பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித வேளாங்கண்ணி மாதா நவநாள் ஜெபம் ஐந்தாம் நாள். களங்கமற்ற ஆரோக்கிய கன்னிகையே, இறைவனின் கொடைகளை பெற்றுத்தரும் பேருபகாரியே வாழ்க. புனித எலிசபெத் அம்மாள் வீட்டில் நீர் தங்கியிருந்த போது அவ்வீட்டாருக்கும் ஸ்நாபகர்லப்பருக்கும் எத்தனையோ நன்மைகள் கிடைக்கச் செய்தீர். வேளாங்கண்ணி திருத்தலத்தில் வீற்றிருக்கும் நீர் எங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் பெற்றுத்தாரும். உமது தயவால் இத்திருத்தலத்தில் பார்வை பெற்றோரும் செவியின் நலம் பெற்றோரும் ஆரோக்கியம் அடைந்தோரும் பாவ வழி விட்டு மனம் திரும்பினோரும் ஆறுதல் அடைந்தோரும் எத்தனையோ பேர். ஓ தயை நிறைந்த தடாகமே, இரக்கத்தின் திருவுருவே, மனித குலத்துக்கு நீ செய்துள்ள பேருபகாரங்களுக்கு வணக்கத்துடன் நன்றி கூறுகிறோம். உம்மை உயர்த்திய எல்லாம் வல்ல இறைவனை பணிந்து ஆராதிக்கின்றோம். எங்களுக்காக என்றும் இறைவனிடம் மன்றாட வேண்டுகிறோம். கன்றை அறியா பசுவில்லை, சேயை அறியா தாயில்லை. நீர் மனுக்குலத்தின் தாயாக உள்ளீர். உம் மக்களாகிய எங்கள் அனைவரையும் உம் அன்பு கரங்களில் வைத்து காத்தருளும். மேலும் கிறிஸ்துவை நிராகரித்தவர்களும் பாவ வழியில் வாழ்பவர்களும் மனம் திரும்ப இறைவனை வேண்டிக் கொள்ளும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். இதயம் மகிழுதம்மா, துயர் கறைகள் மறையுதம்மா, உள்ளமும் துள்ளுதம்மா, உந்தன் தாய்மையின் நினைவாலே அம்மா, இதயம் மகிழுதம்மா. தாயெனும் போதினிலே மனம் தான் உன்னை தேடுதம்மா. தாயெனும் போதினிலே மனம் தான் உன்னை தேடுதம்மா. ஈன்ற தாயும் போற்றும் உந்தன் பாதம் பணிந்திடுவேன் அம்மா, இதயம் மகிழுதம்மா. துயர் கறைகள் மறையுதம்மா, உள்ளமும் துள்ளுதம்மா, உந்தன் தாய்மையின் நினைவாலே அம்மா, இதயம் மகிழுதம்மா. வாழ்வெனும் பாதையிலே ஒளி விளக்காய் நீ இருப்பாய். வாழ்வெனும் பாதையிலே ஒளி விளக்காய் நீ இருப்பாய். உண்மை மனதும் உயர்வு நெறியும் நிறைந்து வாழ்ந்திடுவேன் அம்மா, இதயம் மகிழுதம்மா துயர்கறைகள் மறையுதம்மா உள்ளமும் துள்ளுதம்மா உந்தன் தாய்மையின் நினைவாலே அம்மா இதயம் மகிழுதம்மா.